ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா திவாகர் வந்து ஜெயந்தியை நடு ரோட்டில் விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அப்போ ஜெயந்தி ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. திவாகர் வந்து ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை. ஸோ அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. ஏதாச்சும் ஆட்டோ வருமானு பார்க்குறாங்க. ஆனால் எந்த ஒரு ஆட்டோவும் வார மாதிரி தெரியல. ஸோ ஜெயந்தி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுகிட்டே நேராக அங்கேருந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா இந்து கருணா ரெண்டு பேரும் பைக்கில் கிளம்பி வந்துட்டுருக்காங்க. அப்போ நம்ம கருணா வந்து சொல்லிட்டு வராங்க, இங்கே பாரு, இப்போ நீ ஹாஸ்பிட்டலுக்கு வந்த விஷயம் அண்ணங்களுக்கு தெரியாது, தப்பி தவறி உன் ஓட்ட வாயை திறந்து உளறி விட்டுறாத, புரியுதா அப்படின்னும் போது ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன பண்ணுறது அப்படின்னு இந்து கேட்குறாங்க. ஆ நல்லா கேளு, போகும்போது மட்டும் உனக்கு தெரியலையா மவளே, நீ என்ன நோக்கத்துக்காக எங்கள் வீட்டுக்கு வந்தையோ அந்த நோக்கம் கடைசியில் நிறைவேறாமல் போயிடும், இன்னைக்கே உன்னை அடித்து துரத்திடுவாங்க, அதனால வாயை திறக்காம இரு தாயே, நான் பார்த்துக்கிறேன், என்ன நடக்க போகுதுன்னு நினைச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு கருணா சொன்னதும் இன்னும் அவங்க அக்கா வாழ்க்கையை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம இந்து கருணா போயிட்டு இருக்கும் போதே அதே வழியால நம்ம திவாகரோட கார் வருது. பார்த்தோன்னா இந்துவும் கருணாவும் பைக்ல போறாங்க. இதை வந்து திவாகர் பார்த்துடுறாங்க. இது வந்து இந்து கருணா மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வண்டியை நிப்பாட்டி பார்க்கலான்னு எடுக்கிறாங்க. அதுக்குள்ள பைக் போயிடுது. டெடை இங்கே பாருடா, அந்த கருணாவும் இந்துவும் தான் போறாங்க, உடனே இந்த ரோட்டால வண்டியை விடு அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் வந்து ரொம்ப வேகமா வண்டியை எடுத்துட்டு போறாங்க. அதுக்குள்ள பார்த்தோன்னா இந்துவும் கருணாவும் நம்ம திவாகருக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம போனா வந்து, ஏய் எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன்னா அவ்வளோ தூரம் சொல்லியும் என்னை தள்ளி விட்டுட்டு போவ, உன்னை நான் இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்டி, இன்னைக்கு மாமா வரட்டும், உனக்கு இருக்குடி மவளே அப்படின்னு சொல்லி போனா வந்து செம்ம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம பெரியய்யா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்துவை கூப்பிடுறாங்க. ஏமா நாங்கள் தான் அவ்வளோ தூரம் சொன்னோம் இல்லையா, போகாத போகாதன்னு அவ்வளோ பேர் பேச்சையும் மீறி ஏமா போனேன், இங்கே பாரு அவனுங்க ரெண்டு பேரையும் பற்றி உனக்கு முழுசா தெரியாதுமா, முழுசா தெரிஞ்சிருந்தா நீ இப்படி பண்ணி போயிருக்க மாட்ட, நீ எந்த நோக்கத்துக்காக இந்த வீட்டுக்கு வந்தையோ அந்த நோக்கம் நல்லபடியாக நிறைவேறணும்னா நீ சில விஷயங்களை சகிச்சு வாழ்ந்துட்டு தான் இருக்கணும். இங்கே பாரு இப்போ அவனுங்க வருவானுங்க, அதனால நீ வெளியில போன மாதிரி காட்டிக்க வேணாம், புரியுதா அப்படின்னதும் சரி ஐயா அப்படின்னு இந்த சொல்றாங்க. என்னம்மா ஐயா அது இதுன்னுட்டு, இங்க பாரு எனக்கு கருணாவும் பிள்ளைதான், அதனால தாராளமா நீ மாமானே கூப்பிடலாம் அப்படின்னதும் இதுவும் வந்து சரிங்கிறாங்க. இதை பார்த்து போனா செம்ம டென்ஷன் ஆகி, மாமா என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க, இங்க பாருங்க கண்டிப்பா இன்னைக்கு மாமா வந்தா சொல்லியே ஆகுவான் அப்படின்னு போதும். இங்க பாரு போவனா, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். இப்போ சொல்ல போனால் ஜெயந்தியோட தங்கச்சிங்கிற உரிமையில தான் நீ இந்த வீட்டில் இருந்துட்டு இருக்க. இருந்தம்மா இருந்து சாப்பிட்டமான்னு கம்முன்னு இருக்கணும். இப்படி தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் நீ தலையிட வேணாம் அப்படின்னதும் போனா வந்து செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. அப்படின்னு பார்த்து திவாகர் வண்டியிலிருந்து செம்ம கோபமா உள்ள வராங்க. ஆஹா, மாமா உள்ள வர வேகத்தை பார்த்தா நாமளே சொல்ல தேவையில்ல, அவரே கண்டுபிடிச்சிட்டாரு போல. ஏய் இன்னைக்கு இருக்குடி மாவளே உனக்கு அப்படின்னு போன வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னு பார்த்து திவாகர் வந்து செம்மையா அந்த கோபப்படுறாங்க. உடனே பெரியய்யா வந்து, டேய் என்ன ஆச்சுடா, ஏன் இப்படி டென்ஷனா இருக்க? ஆமா நீ மட்டும் வந்திருக்க, எங்கடா ஜெயந்தி அப்படின்னு போதும். இனி அவ பொண்டாட்டியா எனக்கு இருக்கணுமான்னு யோசிக்கிறேன், நீங்க என்னன்னா அவளை வந்து கேட்குறீங்களே அப்படின்னு செம கடுப்பாகும் போதும், டேய் என்னடா சொல்லிட்டு இருக்க, எனக்கு நான் புரியல அப்படின்னு போதும், அவளை நடு ரோட்லயே விட்டுட்டு வந்துட்டாப்பா அப்படின்னு போதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. டேய் என்னடா சொல்ற, அவ பொம்பளை பிள்ளைடா, செக்கப்புக்கு போறேன்னு போறீங்க, வரும்போது நீ மட்டும் வந்து அந்த பொண்ணை நடு ரோட்ல விட்டுட்டு வந்திருக்க, என்ன உனக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு போதும். ஆமா எனக்கு கிறுக்கு தான் பிடிச்சிருக்கு, போய் போயும் அவளை நான் கல்யாணம் பண்ண பாருங்க, எனக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு போதும். உடனே நம்ம ஜெயந்தியோட அம்மா, மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை இப்படி பேசிட்டு இருக்கீங்க, என் பொண்ணு எங்க? இங்க பாருங்க, உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்பா அந்த கருணாவும் இந்துவும் எங்கப்பா, அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு போது, டேய் எதுக்குடா நாங்க ஜெயந்தியை கேட்டுட்டு இருக்கோம், நீ என்னன்னா தேவையில்லாம இந்த கருணாவை கேட்குறான். அப்பா என்ன கடுப்பேத்தாதீங்க, நான் ஏற்கனவே கடுப்புல இருந்துட்டு இருக்கேன். அந்த இந்து கருணா என்னன்னா ஒன்னா பைக்ல வெளியில போயிட்டு வராங்க, அவளை நான் வெளியில போக வேணான்னு போனாட்டு சொல்லிட்டு போனேன், எங்கப்பா அவ கூப்பிடுங்க அப்படின்னு போதும். டேய் உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்காடா, இந்து கருணா எங்க வெளியில போனாங்க, அவங்க வீட்டில தான் இருக்காங்க அப்படின்னு போதும். அப்படின்னு பார்த்து கருணாவும் இந்துவும் வராங்க வீட்டுக்குள்ளே இருந்து. இதை பார்த்து திவாகர் அதிர்ச்சி ஆகிறாங்க. டேய் இப்போ நீ உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வெளியில பைக்ல வந்தல அப்படின்னு போதும். அண்ணே என்னென்ன பேசிட்டு இருக்க, நானே இப்பதான் கார் செட்ல இருந்து நம்ம வீட்டுக்கு வரேன், இந்து இங்கதான் எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டு இருக்கா, நீ என்னன்னா இப்படி பேசிட்டு இருக்கே அப்படின்னு போதும். அப்பா இவங்க ரெண்டு பேரும் நாடகம் போடுறாங்கப்பா, நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன், இவங்க ரெண்டு பேரும் பைக்ல தான் வந்தாங்க அப்படின்னு போதும். டேய் நாங்களா இந்த வீட்டுல தானே இருக்கோம், அவங்க ரெண்டு பேரும் எங்கேயுமே போக இல்லை அப்படின்னு போதும். உடனே நம்ம கிருபாவோட ஒய்ஃபும் இந்துக்காக அந்த இடத்துல சப்போர்ட்டிவா பேசுறாங்க. ஆமா தம்பி அவங்க இங்க தான் இருக்காங்க அப்படின்னு போது எல்லாருமே சேர்ந்து ஏமாத்துறீங்களே ஏமாத்துங்க, ஆனா வரட்டும்ங்கிற மாதிரி திவாகர் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. மாப்பிள்ள அதெல்லாம் இருக்கட்டும் மாப்பிள்ள, எனக்கு பயமா இருக்கு, தயவு பண்ணி என் பொண்ணு கொஞ்சம் போய் கூட்டிட்டு வாங்க மாப்பிள்ள அப்படின்னு இனி வரமாட்டா உங்க பொண்ணு அப்படின்னு திவாகர் வந்து செம்ம டென்ஷன்ல கத்தினதும் ஐயோ எனக்கு பயமா இருக்கே அப்படிங்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ஜெயந்திக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. போனா உடனே ஜெயந்தி போனை வந்து ஃபோன் அடித்ததும் ஜெயந்தி வந்து அட்டன் பண்ணுறாங்க. அக்கா என்ன ஆச்சுக்கா, எங்கே நிற்கா அப்படின்னு போதும், ஏய் எனக்கு வண்டி கிடைக்கலடி, நடு ரோட்டில் நின்றுட்டுருக்கான் அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல நம்ம கருணா வந்து எங்கள் ஃபோனை கொடு அப்படிங்கிறாங்க. அண்ணி எங்கே அண்ணி நிற்கிறீங்க அப்படின்னு போது ஜெயந்தி அந்த இடத்துலயே அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம பெரிய டே கருணா பேசிட்டு இருக்க டைம் இல்லை போடா, பொம்பளை பிள்ளை வேற, போய் கூட்டிட்டு வா அப்படின்னதும் ரொம்ப வேகமாக வண்டி எடுத்துட்டு கருணா வந்து ஜெயந்தியை கூப்பிடுறதுக்காக போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா ஜெயந்தி வந்து தன்னந்தனியாக அழுது வந்துட்டு இருக்காங்க. உடனே கருணாவை பார்த்ததும் கருணா வந்துட்டியா அப்படின்னு சொல்லி அழடுனா அழுவுறாங்க. அண்ணே என்ன ஆச்சு அண்ணே, அண்ணன் உங்களை நடு ரோட்டில் விடுற அளவுக்கு அப்படி என்ன பண்ணீங்க அப்படின்னதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் ஒன்றும் விடாமல் ஜெயந்தி சொல்லிடுறாங்க. அப்போது நீங்கள் சொல்றது நிஜமானே? ஆமாம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை கருணா, அவரை ஜஸ்ட் ஒரு செக்கப்காகத்தான் வர சொன்னாங்க, அது அவருக்கு பொறுக்க முடியாமல் அத்தனை பேர் முன்னாடி என்ன அடிச்சு போட்டாரு அப்படின்னு போதும் கருணா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. சரி அண்ணி வீட்டில் போய் பேசிக்கலாம், முதல்ல வண்டியில் இருங்க அப்படின்னுட்டு நேராக ஜெயந்தியை வந்து கருணா கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா டேய் எதுக்குடா இவளை இங்கே கூட்டிகிட்டு வந்தோம், ஒழுங்கா இவளை விரட்டி அடிடா அப்படின்னும் போதும் கிருபாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஏய் என்னடா எதுக்கு இப்போ சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னும் போதும் ஜெயந்தி அழுதுட்டு இருக்காங்க. ஏமா ஜெயந்தி அவனும் சொல்ல மாட்டேங்கிறான், நீ ஏன் சொல்ல மாட்டேங்கிற, அப்படி என்னதாம்மா நடந்துச்சு சொல்லு அப்படின்னும் போதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் ஒன்று விடாம சொல்லிட்டு இருக்காங்க ஜெயந்தி. இதை கேட்டதும் உடனே நம்ம கிருபா வந்து ஏண்டா வாக்குத்தவனே உனக்கு அறிவு இருக்காடா, எதுக்காடா ஜெயந்தியா அடிச்சு அந்த டாக்டர் கதையை முடிச்சிட்டு வந்திருக்க வேணாம், உன்னை செக்கப்புக்கு கூப்பிட்டது ஜெயந்தியா? இல்லை அந்த டாக்டர் தானேடா, நீ என்னன்னா அந்த பொம்பளை டாக்டர் கூப்பிட்டுருக்கா, உன் பொண்டாட்டியை அடிச்சிட்டு வந்து உன் வீரத்தனத்தை காமிக்கிறியா அப்படின்னு கிருபா வந்து சத்தம் போட்டதும் டேய் ஏண்டா இப்படி முட்டாள்தனமா நடந்துக்கிறீங்க, அதான் டாக்டர் ஜெயந்திக்கு எந்த குறைபாடும் இல்லைன்னு சொன்னா விட வேண்டியதானே, நீ செக்கப் பண்ண வேண்டியதானடா அப்படின்னு பெரியய்யா சொன்னது. அப்பா அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை, அப்பான்னு பார்க்குறேன், இல்லைன்னா இங்கே நடக்கிறதே வேற அப்படின்னு இந்த பக்கம் திவாகர் சத்தம் போட்டதும் அண்ணன் என்னென்ன அப்பாவுக்கே கையுங்கிற அறிவு இருக்கா உனக்கு அப்படின்னு கருணா சொன்னது. என்னடா நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி திவாகர் வந்து கருணாவோட சட்டையை வந்து பிடிக்கிறாங்க. டே போதும்டா, உங்க சண்டையை நிறுத்துங்க, இங்க பாரு நீ என்ன பண்ணி எது பண்ணி தெரியா, நீ பண்றதா இருந்தா அந்த டாக்டரை ரெண்டு வழி பண்ணிட்டு வந்திருக்கணும், அதை விட்டுட்டு ஜெயந்தி மேல கோவத்தை காமிச்சிருக்கியே, இங்க பாரு ஜெயந்தி இன்னொரு வாட்டி தேவையில்லாம என் தம்பிக்கிட்ட செக்கப்பு அது இதுன்னு சொன்ன அவ்வளோதான் என்கிற மாதிரி கிருபாவும் ஜெயந்தியை ரொம்ப அசிங்கப்படுத்தினதும் இந்த பக்கம் ஜெயந்தி அழுதுட்டு உள்ள போயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா அப்பாடா இந்தோட விஷயம் தப்பிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கருணா இந்துவை கூட்டிட்டு கிளம்பலான்னு எடுக்கும்போது கருணா நில்லு, ஆமா என்ன மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர போறாங்க, எல்லா வேலையும் முடிச்சிட்டியா அப்படின்னு கிருபா வந்து கேட்குறாங்க. ஆ நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் போனேன் அப்படின்னு இந்து சொன்னதும் என்னது போனியா, எங்க போனேன்? இல்லப்பா இல்லை மாமா இல்லைண்ணே எங்கட கார் செட்டுக்கு போனதை சொல்கிறா இல்லை அப்படின்னு நம்ம கருணா கேட்டதும் ஆமாம்மா அப்படின்னு இந்து வந்து மழுப்புறாங்க. அப்போது போனா வந்து அந்த இடத்துல உண்மையை சொல்லலான்னு வரும்போது ஏய் வாடி உள்ளே போகலாம் அப்படின்னுட்டு போனாவோட அம்மா வந்து.